ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, korea ல இருந்து. இப்போ இங்கே இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா சொனான்ல உள்ள சிஜாங், சிஜாங் சொல்லுவாங்க. சிஜாங் அப்படின்னா மார்க்கெட்னு அர்த்தம். நம்ம ஊரில் சந்தை சொல்லுவோம்ல, சந்தை, அது போல் இது வந்து இந்த ஏரியா. இப்போ நம்ம இந்த உள்ளே போயிட்டு இதில் என்னென்ன இருக்குங்கிறத கொஞ்சம் பிளேஸ் பார்க்கலாம். இன்னும் இன்னும் கொஞ்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி வாங்க உள்ளே போகலாம். சந்தை வந்து இங்கேருந்து இதுக்குள்ளே தான் சந்தை. பட் ஆனால் இது ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் தான். உங்களுக்கு எல்லாமே கடை எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஃப்ரூட்ஸு எது வாங்கினாலும் இங்கே வந்து வாங்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்பவே சீப்பாக இருக்கும். இது வந்து சொனான் சிஜாங் அப்படி சொல்லுவாங்க. நம்ம பஸ்ஸில் வந்தாலும் சொனான் சிஜாங் சொல்லி இறங்கிக்கலாம். சிஜாங் அப்படிங்கிறது சந்தை, மார்க்கெட்டு இந்த மாதிரி. சரி வாங்க உள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு கார்ஸ் எல்லாம் நிறைய வருது. ஆனால் நமக்கு இது ஃப்ரீ கிராசிங் தான், ஈஸியாக கிராஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துட்டு ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
안녕하세요. 크라마 치워세요. 한마스 오천 원 드리겠습니다. 안녕하세요.
இல்லை அன்னையாசையோ அன்னையாசையோ
크라마 좋아요, 좋아요, 좋아요. 안녕하세요. 크라마 치워세요. 네, 아마 오천 원 드리겠습니다.
அவர் வந்து ஆக்சுவலாக இங்கே என்ன ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக நமக்கு ஒரு சாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு பழம். சரி நம்ம போயிட்டு ஒரு ரெண்டு ஃப்ரூட்ஸும் வாங்கணும்.
크라마 만 원씩. 안녕하세요. 크라마.
இல்லாமா
어서오세요. 딸기 한 팩에 팔천 원씩.
그리고
ஆரஞ்சு பழம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து ஐயாயிரம் ரூபாய்,
그리고 사이즈가
நம்ம ஒரு காசுக்கு முந்நூறு ரூபாய்.
이게 이게 지금 올 사이즈. 아, 이게
இங்கே ஏன் கூட்டமாக இருக்கு அப்படின்னா இது வந்து ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கும்.
이렇게.
ஆ இங்கே வந்து பெரிய பாக்ஸே வந்து மான் பெரிய பாக்ஸே மான் ஓன் போட்டிருக்காங்க. மான் ஒன்னா நம்ம ஊர் காசுக்கு அறநூறு ரூபாய்.
야, 크라마 오천 원 나오세요.
சந்தக்கடை.
네, 감사합니다. 네, 오천 원, 오천 원.
ஆ 네 사장님 이거 오천.
어떤 오천 원짜리요? 얘는 이만 오천 원짜리 아버지.
그래, 맞죠? 들고
오천 원짜리 하세요, 아버지. 오천 원짜리 두 개 하세요. 야, 크라마 오천 원씩.
안녕하세요 사장님. 안녕하세요 사장님. 이거 오천 원 하나 주세요.
예.
네.
야, 크라마 오천 원씩.
사과 얼마예요?
네?
사과? 사과?
사과 여섯 개 만 원, 여덟 개 만 원, 열 개 오천 원 있어요.
예.
야, 지금 크라마 오천 원 하세요.
이러면 최고 잡혔는 거.
야, 드라마 오천 원 하세요. 어, 가격대는요?
감사합니다.
이만 오천. 이만 오천,
நம்ம முந்நூறு ரூபாய்க்கு வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கோம். அது போக ஏதாவது ஆப்பிள் ஏதாச்சும் வாங்கலாம்.
자, 올라가 사과 맛있습니다.
네, 팔천 원. 오케이.
올라가세요.
자, 아버님 뭐 드릴까? 개봉 하나 드릴까요?
ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது பத்து நம்பர்.
그렇죠. 담아드릴게.
ஆ
네.
ஆ பத்து நம்பர் வந்து மான்வோன்னு சொல்லியிருக்காங்க. மான்வோன் அப்படின்னா அறநூறுபா. பத்து ஆப்பிள் வந்து அறநூறுபா. இது வந்து அந்த ஒரு ஒரு சைஸை பொறுத்து மாறுது போல. ம் இது வந்து இந்த ஆப்பிள் ரொம்ப பெருசா இருக்கு, ஆறு நம்பரு. இது பக்கத்துல உள்ளது எட்டு நம்பர் போல.
아니, 오천 원. 일일이 삼천 원.
Apple apple.
주리어 지난다 파라시.
Okay
자, 들고 가세요.
네, 사과 올라오세요. 사과 맛있습니다.
okay, நம்ம இது வந்து சைஸும் ஓகே, பற்றாக்குறைக்கு எல்லாமே ஓகே. நம்ம இதுலயே எடுத்துக்கலாம்.
네, 맛있는 사과 올라오세요.
ஓ ஓ ஓகே 사장님, 이거 열 개 있으세요?
네. 자, 골라가면 돼.
네, 알았습니다.
네. 올라오세요.
இந்த சைஸ் போதாதாங்க.
네.
ஓ, நான் அவர்கிட்ட சொல்லலை, அவர் ஏதோ சொல்லிட்டு மூணு நாலு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஆ எட்டு
안녕하세요.
பத்து. இப்போ பத்து நம்பர் எடுத்திருக்கோம். மானோன். 사장님, 열 개 나눠 가져왔습니다.
만 원 드리겠습니다.
네.
자, 드라마 도착.
맞죠, 들고 나왔어.
네, 밥을 주세요.
네, 감사합니다.
두 개면 뭐, 딱, 딱, 싼 게 확실히 낫죠, 아버님.
ஓகே, வாங்கியாச்சு.
그 조세 가면 그 이만 삼천 원짜리야, 그거.
ஆமாங்க, இப்போ நம்ம வந்து ஆப்பிள் ஆப்பிள் வாங்கியிருக்கோம். ஆப்பிள் வந்து கொரிய மொழியில சாக்குவா சாக்குவான்னு சொல்லுவாங்க.
아니, 뭐.
அப்புறம் இங்க street food வந்து இங்க என்னதான் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்ன்னு எப்படி இருந்தாலும் street ஃபுட்ஸ் நிறைய அதிகம். இன்னைக்கு நானே என்ன சாப்பிடல, நம்ம காலையில் ஏதாவது street food சாப்பிட்டு போகலாம். இது நம்ம ஊரில் வந்து சும்மா அந்த ரோட்டு கடையில் இந்த ஸ்நாக்ஸ் அப்பளம் அந்த மாதிரிலாம் போடுவோம்ல. ஸோ இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஃபுட் தான், சாக்லேட், அப்பளம். ஓகேங்க, இப்போ ஃபைனலாக வந்து நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே உள்ளே வந்தாச்சு. இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அந்த சந்தை தான். ஸோ உங்களுக்கு என்னென்ன கடை, இது வந்து ட்ரெஸ்ஸு கடை. ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது அந்தந்த ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் எந்த கடைக்குனாலும் போயிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸ் இருக்கும். அது உங்களுக்கு ஊர்லேயே தெரியும்ல, நீங்கள் எந்த கடையில் உங்களுக்கு ஏதுவாக இருக்கோ அங்கே தான் போய் வாங்குவீங்க. அது போல் இங்கே நிறைய கடை இருந்தாலும் கரெக்டான கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொரியாவில் சர்வே பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், செலவு ரொம்ப குறையும். இன்னைக்கு எனக்கு வந்து இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும். சரி, பக்கத்தில் உள்ள கடையிலேருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
பச்சை மிளகா, வெங்காயம், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி இதெல்லாம் இருக்கு. வெள்ளைப்பூடு, இது சங்சுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கீரைங்க இந்த சங்சுங்கிறது. இது நம்ம மீட் சாப்பிடும்போது இது சங்சு வச்சு வெள்ளைப்பூடு வச்சு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க, ஒரு ரெட் பேஸ்ட் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். ப்ரொக்கோலி இருக்கு.
야채도 먹어야지.
ஆ
야, 그렇구나, 그래.
안녕하세요 사장님. 사장님 고추 고추 주세요. 이거 어떤 거 매우는 거예요?
어떻게요?
ஆ இது வந்து மிளகால வந்து பார்த்தீங்கன்னா இது வேற ரகம் இருக்கு. 이거 너무 매- 매워요?
많이 안 매워. 겨울에는 날씨가 추워서.
아, 아 좋아서 이거 알았습니다. 이거 하나. 다음에 마늘.
두 개, 오천 원.
이거 이거 마늘.
팔천 원이지.
다음에 네.
이게 얼만데요? 나는 오천 원.
இப்போ நம்ம வந்து மிளகாவும் வெள்ளைப்பூடு வாங்கியிருக்கோம். வெங்காயம் வேணுமா? வெங்காயம் ஒன்று எடுத்துக்கிட்டது பெட்ரு, ஏன்னா நமக்கு இந்த வாரம் தேவைப்படும். ஓகே, வெங்காயம் வந்து மூவாயிரம் ஒன்றுங்க. பச்சை மிளகா வந்து மூணு டைப்ல இருக்கு. இதுல வந்து அதிகமாக உரைக்கும், பாதி அது வந்து சரியா உரைக்காது, அதனால தான் அப்படி கேட்டாங்க. ஓகே சார், இதோ கச்சி ஜூஸையோ.
오천 원,
ஆ 사장님 얼마예요?
팔천 원.
팔천 원? 네, 잠시만요. 사장님, 아, 계좌 번호 있어요? 계좌 번호?
응?
계좌 번호 있어요? 네, 지금 나는 돈을 보낼 거예요. 네, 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 보낼 거예요. 네.
계좌번호
아, 예, 예, 예. 계좌 번호, 네. 아, 네, 감사합니다.
네, 우리은행 농협.
네. 아, 네, 사장님, 네, 감사합니다.
예.
இன்னைக்கு கையில ரூபாய் எடுத்துட்டு வரல, ஒரு பெரிய minus.
Hello.
Hi friends, hi hi hi, thank you thank you.
음.
어디 나라예요? 어디 어디 나라예요? அவர் korea மொழி தெரியல. ஓகே, இதுல ம் ஆ ஏங்க இதுல வந்து பார்த்தோம்னா நம்ம korea மார்க்கெட்டுக்குள்ள வர்றப்போ நீங்க கையிலே பணம் எடுத்துட்டு வாங்க, அது போக கார்டு எடுத்துட்டு வாங்க, கிரெடிட் கார்டோ இல்லாட்டி உங்களோட டெபிட் கார்டோ எடுத்துட்டு வாங்க. பத்தாக்குறைக்கு கையில பணம் எடுத்துட்டு வாங்க. சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டோ இல்லாட்டி வந்து டெபிட் கார்டோ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால கையில் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா பெட்ரு. இப்போ கையில் பணம் எடுத்துட்டு வரல. ஸோ நம்ம இங்கே ஹெச்வா போனோம் அப்படின்னு நம்பர்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவாங்க. நம்ம இவங்கள்ட்ட பணத்தை வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். இது எட்டாயிரம் ஒன்று தான், நம்ம அதை டெபாசிட்டே பண்ணிடலாம். ஓகேங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. 사장님 이름이 이름 이상수 이상수예요?
예, 맞습니다.
네. 사장님 됐습니다.
예, 감사합니다.
네. அவருக்கு அக்கௌண்ட்ல போட்டாச்சுங்க. 팔천 원이에요? 팔천 원, 팔천 원.
예, 맞, 감사합니다.
네. 감사합니다, 사장님. ஓகேங்க, அடுத்து வந்து ரொம்பவே பசிக்குது. அடுத்து வந்து ரொம்ப பசிக்கு, ஏதாச்சும் ஒன்று லைட்டாக சாப்பிட்டு போகலாம். சரிங்களா? வாங்க street food கடையை பார்க்கலாம். இது என்ன தெரியுதுங்களா? சீனி கிழங்குங்க. ஆனா நம்ம ஊர்ல சரியான வெஜிடபிள்ஸ் நம்ம எடுக்க மாட்டேங்கிறோம். இங்க பாருங்க, அவங்க எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான். கிம்ச்சி, மந்து, அப்புறம் கிம்பாப்பு, அப்புறம் இது ஓத்தோங், ஓத்தோங்னு சொல்லுவாங்க. இது ஒரு சூப்பு, அதாவது இது ஒரு ஃபிஷ் கேக் மாதிரி சொல்லுவாங்க இதை, ஒத்தோங். இது வந்து சீ ஃபுட்டு, அதாவது இந்த உங்களுக்கு நண்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி வச்சிருக்காங்க.
இவங்களும் என்னன்னா சீனி கிழங்கு வச்சிருக்கிறாங்க. கொச்சு நம்ம ஊர்ல மிளகா பஜ்ஜி போடுவோம்ல, அதுதாங்க. பரவாயில்ல. காலையில என்ன பலகாரம் வேண்டாங்க, அதனால வேற ஏதாவது பார்க்கலாம். இவங்களும் அதே தான். இது வந்து நடுவுல அந்த ரெட்டிஷா இருக்குல்ல, தொப்பொக்கிம்பாங்க. தொப்பொக்கி அப்படிங்கிறது இந்த நம்ம தொப்பொக்கிங்கிறது நம்ம ஊர்ல அந்த அரிசி மாவுல செய்யற கொலக்கட்டைங்க. அதை வந்து இவங்க ஒரு ஒரு பேஸ்ட், அதாவது நம்ம எப்படி சொல்லுது, டொமேட்டோ கொஞ்சம் ரெட் சில்லி பேஸ்ட் எல்லாம் போட்டு அது சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதை வந்து சைடிஷாகவும் யூஸ் பண்ணுவாங்க. ஆ மக்களே, ஹாய் மக்களே, என்ன பண்றீங்க? ஆ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம இனிமேல் வந்து street food தான் சாப்பிட போகிறோம். அங்கேயும் போயிட்டு இன்னும் டைம் எடுக்கும் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல போட்டுட்டு இருக்கிறதுக்கு. ஸோ இதோ பின்னாடி இருக்கிறது ஒரு ஏடிஎம். ஏடிஎம் வந்துட்டு நம்ம ஊர் காசு இப்போ என்னன்னா நம்ம ஊர் காசுக்கு அறநூறு ரூபாய் மானோன்னு எடுத்திருக்கிறேன். இதை வச்சு போய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம். சரி, உள்ள போலாமா? வாங்க. இது வந்து சீவீட்டுங்க. ஸோ அது ரொம்பவே சத்து. இன்னும் ஆ ஆக்டோபஸ்ங்க. ஆக்சுவலாக இந்த உயிரோட சந்தையில வச்சிருக்கிறாங்க. இது ஒரு மீன் கடை. கொரியன்ஸ் வந்து சீ ஃபுட் அதிகமாகவே இங்கே சாப்பிட்றாங்க. இதெல்லாம் என்ன என்ன ஃபிஷ் ரகம்னே தெரியல. இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து ரெண்டு மான் போடுறாங்க. ரெண்டு மான்னா ஆயிரத்தி இரநூறுவா நம்ம ஒரு காசுக்கு. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு மீன் வாங்குற மாதிரி இல்லை, போலாம். இதுவும் ஒரு street food கடை தாங்க. இது என்னன்னா கோழிக்கால், கோழிக்கால் அந்த நான் சொன்ன அந்த ஒத்தம் சூப்பு இல்லை. ஆக்சுவலாக என்னன்னா இங்க கோழிக்கால் வந்து இந்த கொரியன்ஸு நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் ஆக்சுவலாக நிறையாவும் இருக்குங்க. ரிச் புரோட்டீன்லாம் அதெல்லாம் இருக்குன்னு நிறைய சொல்கிறாங்க. உடம்புக்கு நல்ல நல்லதுனால அதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓகே, இந்த கடை நமக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆள் இல்லை, எனக்கு தேவையானது இருக்குன்னு நினைக்கிறேன். 안녕하세요, 사장님.
네.
사장님, 김밥 있어요?
예.
이거 무슨 김밥이에요? 어떤 거 고기 들어갔어요?
고기 안 들어갔어요.
아, 예. 하나, 이거 지금 하나 줬어요.
하나요?
네.
네.
다음에 எக் இருக்கு, தொப்பொக்கி இருக்கு, ஒத்தோங்க இருக்கு. நம்ம கிம்பாப் இதான் சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கறி கிடையாதான், அவங்க வந்து வெஜ்ஜு தான், வெஜ்ஜில் தான் செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எண்ணெய் பலகாரம், சரிங்களா? அப்புறம் பாத்தாடி அந்த ஐட்டம் நமக்கு வேண்டாம். எக் இருக்குது, ஓகே. வேற என்ன வாங்கலாம்? இது வேணா சீனி கிழங்கு வேணா வாங்கிக்கலாம். 사장님, 이거 이거 얼마예요? 아, 세 개 이천 원.
세 개 이천 원.
같이 이거 같이 주세요?
아니, 아니. 이런 거는 한 개 천 원씩.
아, 네, 주세요. 네.
하나, 한 개씩.
네.
다 하나씩 열 개요?
하나, 네, 맞습니다. 오케이.
이거는?
아, 다- 아 이거 하나만, 하나만.
하나. 이거 하나 계, 계란은?
다이스, 다이스, 다이스 하나.
계란 아니고?
계란 이거?
네.
네, 같이 얼마예요?
네. 그러면은 하나, 둘, 셋, 넷, 다섯, 오천 원.
다이스, 다이스, 하나.
요, 요거 팔천오백 원.
오케이, 오케이. 네.
포장이요?
아니요, 여기 뭐, 먹어 싶어요. 오케이. ஓகே, இப்போ நம்ம ஆர்டர் பண்ண கிம்பாப் வந்துட்டு அப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. இது எல்லா இதுலேயும் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், எப்படின்னு பார்க்கலாம். அது போக நமக்கு இது வந்து சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அந்த ஒத்தவங்க சூப்புங்க. ஓகே, சாப்பிடலாம், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கிம்பாப்பில் வந்து இந்த கிம்பாப்பில் முள்ளங்கி, கேரட்டு, ஒரு கீரை வச்சுருக்குறாங்க.
아니.
அப்புறம் எக்கு வச்சுருக்குறாங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
아우, 이거.
네.
아니, 지금 한 손으로 가지고 세 개를 하네.
그다음에 이거 예.
김밥 하나요? 네, 일단 한 개.
இது வந்து வடை மாதிரி இருக்கு. நம்ம அந்த கடல மாவு வெங்காய வடை சொல்லுவோம்ல, அதில் தான் கேரட்டு, கடல மாவு, அப்புறம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இல்லை முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டிருக்காங்க. ம் நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்குது.
한 개. 이거, 이거만.
இது என்ன தெரியுதுங்களா? சீனி கிழங்குங்க. ம் ரொம்ப நல்லா இருக்குது.
알겠습니다. 국물이 있어요.
ஆனால் என்ன என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் வேற லெவல். korea வந்தீங்கன்னா மஸ்ட்டு இங்கே street food லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. korea விட்டு போகும்போது அது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இதான் வந்து
어떤 데까?
இந்த ஒத்தவங்கிற சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கேக் சூப் சொல்லுவோம்ல, அது
떡 갔다.
ஃபுல்லாக ஃபிஷ் ஃப்ளேவராக இருக்குது. ஓகேங்க, மார்க்கெட் ரிவ்யூ போட வந்து food ரிவ்யூ போட்டுட்டு இருக்கேன் நினைக்கிறேன். சரி, நம்ம என்ன உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்த விட்டு முதல்ல சீக்கிரம் காலி பண்ணலாம். சரிங்க, சாப்பிட்டாச்சு, இடத்த விட்டு காலி பண்ணலாமா? இங்கே korea வில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது நம்ம எப்படி எல்லாத்தையும் அந்நியாசையோன்னு சொல்கிறோம்ல, அது ஒன்று. சாப்பிட்றப்போ மாசிக்கு தீசையோங்கிறத வேண்டி யூஸ் பண்ணுவோம். ரிட்டர்ன் கிளம்பும்போது சால்மோக் ஸ்மிதா நல்லா சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்கள்ட்ட மென்ஷன் பண்ணணும். ஸோ இங்கே இவங்க வந்து கொரியன்ஸ் அதை எதிர்பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பாங்க. இங்கே எல்லாருமே அதை பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம சேர்ந்து சொல்றதுனால தப்பு கிடையாது. korea வில் இருக்கிறப்போ அவங்க மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் சேர்ந்து வாழ்ந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டாக போகும் korea. ஓகே, 사장님 잘 먹습니다.
계산 안 했지요?
아, 어떤 거요? 아, 예. ஆ, ஓகே. ஹாய்ங்க. அந்த கடையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம எல்லாம் வந்தோம், வீடியோ எடுத்தோம், சாப்பிட்டோம், பில்லு கொடுக்காம வெளியில் வந்துட்டோம். அதான் வந்து அவங்க பில்லு பே பண்ண சொன்னாங்க.
ஓகேங்க, இந்த கடையில் சாப்பிட்டோம். நமக்கு பேலன்ஸு ஆயிரத்தி ஐநூறு ஓன். இதான் பேலன்ஸு. சாப்பிட்டாச்சு, பார்சலை எடுத்துட்டாச்சு. ஏன்னா எல்லாரெல்லாம் எடுத்துட்டு போக முடியல, சாப்பிட முடியல. எல்லா இதுலேயும் ஒன்று ஒன்று வாங்கி பார்சலும் பண்ணியாச்சு. வேணுங்கிறப்ப ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். சரிங்க, இதில் இன்னும் பார்க்க வேண்டிய கடைகள்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கடை. ஸோ இங்கே உள்ள வயசானவங்க எல்லாருமே வந்து இங்கே கடை வச்சு அவங்களே வந்து தோட்டம்லாம் வச்சு அவங்களே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வயசானவங்க எல்லாருமே அதிகமாக வேலை பார்க்குறதெல்லாம் வயசானவங்களா தாங்க இருக்கும்.
천 원짜리 만났는데, 그거 같은데?
மற்ற பெரிய கடைக்கு போகிறதுக்கும் இந்த சந்தையில் வாங்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஓகே, சரிங்க மக்களே, பார்க்கலாம். இன்னைக்கு இது ரெண்டு மூணு கடை தான் காமிக்க முடிஞ்சது. வருவோம், அடிக்கடி இங்கே வருவோம். அடுத்து வந்து ஒரு முக்கியமான கடையை கடைகளை பற்றி பேசுறதுக்காக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கே நிறைய இன்னும் இங்கேயே ஒரு நாலஞ்சு வீடியோஸ் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கடைகள்லாம் வந்து பார்க்கவே இப்படியெல்லாம் கடைகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு வரப்போகிற காலங்களில் இன்னும் ஒன்று ஒன்றா வீடியோஸ் போடுறோங்க. ஓகேங்க, korea பற்றி என்ன தெரிஞ்சுக்கிறேன், korea tamil pasanga follow பண்ணுங்க. அப்புறம் வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். korea பற்றி மேலே தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye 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 bye, have a good day.